Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவோட பவள விழா நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் பேராசிரியர் விருது வாங்கின வி பி ராசன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேசிய பேச்சு சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. பல்வேறு விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. இது பற்றி நம்மளோட பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திகனோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ அவரோட பேச்சை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களும் ட்வீட் போட்டிருந்தீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி நினைக்க ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு கேவலத்தோட சாட்சி, ஒரு அவமானத்தோட சாட்சி அப்படி தான் பார்க்கணும். நேற்று திமுகவோட பவள விழா நிகழ்வு, அதில் வந்து அவருக்கு பேராசிரியர்னு அந்த விருது கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் அவர் வந்து நேற்றைய தினம் பேசியிருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து அடிமைகள், அதுவும் கொத்தடிமைகள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் கவலைப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதே விபி ராசன் தான் ஒரு பொதுக்கூட்ட நிகழ்வில் வந்து இன்பநிதியை வந்து முதலமைச்சராக்கணும் அப்படின்னு பேசினவர். அப்போ திமுகவில் தன்மானம், சுயமரியாதை, பகுத்தறிவெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குற நிலைமை தான் இருக்குது. அது வந்து திமுகங்கிறது கொள்கை கோட்பாடெல்லாம் நிறைந்த கட்சி இல்லை. அங்கே ஒன்றே ஒன்று பிழைப்புவாதம். அந்த பிழைப்புவாதத்துக்காக என்ன நிலைப்பாட்டம் வேணாலும் திமுக எடுக்கும். அந்த திமுகவில் இன்றைக்கி வந்து ஒரு குடும்ப ஆதிக்கம். முதல்ல கருணாநிதி குடும்பம் இருந்துச்சு, இப்போ ஸ்டாலின் குடும்பம். அப்போ அந்த குடும்ப ஆதிக்கத்தில் வந்து கருணாநிதி ஆண்டார், ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காரு, உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக போகிறாரு, நாளைக்கு இன்பநிதியும் ஆள முயற்சி பண்ணுவார். அப்போ ஒரு குடும்பத்துக்கான கட்சியாக திமுக மாறி போயிடுச்சு. அதில் வந்து இவங்கெல்லாம் கொத்தடிமைகளாக அடிமைகளாக இருக்காங்க. நாம் கொத்தடிமை முன்னேற்ற கழகம், அடிமை முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க கோவப்படுவாங்க. இன்றைக்கி அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகியே சொல்கிறாரு, நீங்கள் அதிமுக அடிமைன்னு, நீங்கள் இப்போ நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்களே அடிமைகள் கொத்தடிமைகள்னு.
ஸோ அது வார்த்தை அவர் கொத்தடிமை அடிமைகள்னு சொல்லியிருந்தாலும் அவங்க அவங்க கட்சியோட அவங்க கட்சி தலைவரை கூட அவங்க குடும்பத்து மேலே ஒரு அன்பை வெளிப்படுத்துற விதமாக அப்படி பேசினா எடுத்து எடுத்துக்கலாமா அதை?
அடிமை கொத்தடிமைங்கிற இந்த வார்த்தைகளை வந்து திராவிட இயக்கம் ஏற்குதா? பகுத்தறிவு, தன்மானம், சுயமரியாதை இதுக்குள்ளே வந்து இந்த வார்த்தைகள் வருமா? இப்போ பெரியார் வந்து ஒருத்தருக்கு அடிமையாக இருந்தார் அப்படின்னு அவங்க ஏற்றுக்குவாங்களா? இல்லை அண்ணா அடிமையாக இருந்தார், கருணாநிதி அடிமையாக இருந்தார், ஸ்டாலின் அடிமையாக இருந்தார் ஏற்றுக்குவாங்களா? இது கேவலம். அவர் பிழைப்புவாதத்துக்காக அப்படி பேசிட்டு இருக்கார்.
ஓகே. ஸோ இப்போ குடும்ப அரசியல் அப்படின்ற அது முன்வைக்கப்படுது. இப்போ முதலமைச்சராக ஒரு துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்கணும் அப்படின்ற வார்த்தை பேச்சுக்கள் திரும்பியும் அதிகரிச்சிருக்கு. இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா வந்து முதலமைச்சராக பதவியேற்கிறப்ப அவர் வீட்டு வாசலில் வாகனத்தை ஏற போகிறாரு. ஏற போகிற சமயத்தில் அவர் மனைவி ராணி வந்து அங்கேருந்து ஏக்கத்தோடு பார்க்குறாங்க, கணவர் தன்னையும் கூப்பிட்டு போவாரா அப்படின்னு. தொண்டர்கள் சொல்கிறாங்க அண்ணியும் கூப்பிட்டு போகலாமே அப்படின்னு. அதுக்கு அண்ணா சொல்கிறாரு வேண்டாம் அப்படின்னு மறுத்துட்டு கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடையே இடைவெளி வேணும் அப்படிங்கிறாரு. ஒரு பார்வையாளரை கூட தான் முதலமைச்சராக பதவி ஏற்கிறத வந்து தன் மனைவி பார்க்கக்கூடாது, அப்படி கூட ஒரு ஓரத்தில் கூட இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சவர் அண்ணா. அன்னைக்கு வந்து கழகமே குடும்பம்னு இருந்துச்சு, இன்னைக்கு குடும்பம் தான் கழகம்னு மாறிடுச்சு. இது வெட்கக்கேடு. அண்ணா சொல்கிறாங்க, சமத்துவம் என்பது சரிசமமாக நடத்துவதல்ல, சரிசமமான வாய்ப்புகளை வழங்குவதுங்கிறது. அப்போ சரிசமமான வாய்ப்பு அங்கே எல்லாருக்கும் வழங்கப்படுதா? உதயநிதிக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு வழங்கப்படுது. அப்போ இது எல்லாமே என்ன சொல்கிறது, அந்த கட்சியில் கொள்கை கோட்பாடு இல்லை, ஒரு குடும்ப கட்சியாக இன்னும் சொல்ல போனால் ஒரு திமுக ஒரு நிறுவனமாக மாறி போனது. நிறுவனம்னா தாத்தா கிட்ட இருக்கும், அப்பா கிட்ட இருக்கும், பேரண்ட்ட இருக்கும், கொள்ளு பேரண்ட்ட இருக்கும். அதே போல் திமுகங்கிற நிறுவனம் வந்து கைமாற்றி விடப்படும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
அவங்க என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, திமுக தரப்புல இருந்தோ இல்லை அவங்க ஆதரவாளர்கள் சொல்றது என்னவா இருக்குன்னா, இப்போ கட்சி இப்போ ஒரு ஒரு தலைவர் இல்லாமல் அடுத்த தலைவருக்கு போகும்போது குடும்பத்தில் இருக்கும்போது கட்சி பாதுகாப்பா இருக்கு. நம்ம இப்போ அதிமுகவை பார்க்குறோம், அதிமுகவுக்கு என்ன நிலைமை வந்துச்சுன்னு. ஸோ இங்கிருந்து அடுத்தவர்கிட்ட போகும்போது அவங்கள்ட்டே போகும்போது கட்சி சேஃபா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க கட்சியினர். அவங்கள என்ன அதுக்கு அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிமுக வந்து பிளவுபட்டுருச்சு. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து தனக்கு பிறகு யாருன்னு அடையாளம் காட்டலை, அதான் பிளவுபட்டுச்சுங்கிறாங்க. இப்போ அடையாளம் காட்டுங்க, உங்களுக்கு பிறகு யாரும் அடையாளம் காட்டுங்க. அந்த அடையாளம் காட்டக்கூடிய நபர் வந்து ஏன் குடும்பத்தில் இருக்கணும்? ரெண்டு கோடி திமுக தொண்டங்கிறீங்க, ரெண்டு கோடி பேரில் வேறு யாருமே கிடையாதா? உங்கள் குடும்பத்தில் இருக்கானா? அப்போ காரணம் என்ன? அப்போ வந்து இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றலும் தகுதியும் திறமையும் இந்த மதிநுட்பமும் நிறைஞ்ச ஒரே ஆள் உதயநிதி மட்டும்தானா? வேறு யாருக்கும் தகுதி கிடையாதா? ஆ ராசா இருக்கார், வழிநடத்த மாட்டாரா? அப்போ இது வந்து ஏதாவது காரணங்கள் சொல்லி காரணங்கள் சொல்லி இதை ஒப்பேற்றலாம். உண்மை என்னன்னு நாட்டு மக்களுக்கு தெரியும்.
இந்த விமர்சனம் நம்ம சைட்ல இருந்து வைக்கும்போது நம்ம மேலும் இந்த விமர்சனங்கள் திரும்பி வைக்கப்படுதுன்றதை பார்க்க முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் சட்ட ஆலோசகராக சீமானோட மனைவி அவங்க நியமிச்சிருந்தாங்க தென் சென்னைக்கு. ஸோ இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க திருப்பி வைக்க?
இல்லை, இது பொத்தம்பொதுவான பார்வை. அதாவது நாம் தமிழர் கட்சியில் வந்து சட்ட ஆலோசகர்கள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டதில் எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா இதுக்கும் அறிவிக்கப்பட்டாங்க.
தொகுதி.
அதில் தென்சென்னை மாவட்டத்தில் இருந்த பத்தில் ஒருத்தர் தான் அண்ணி அண்ணி கயல்விழி அவர்கள் வந்து பத்தில் ஒருத்தர் தானே ஒழிய அவங்களுக்கு முதன்மை பொறுப்பு அவங்கள வழங்கலையே. அவங்க பத்தில் ஒன்றா இருந்தாங்க, அவங்க எல்லாரோட எல்லாம் சேர்ந்து பணி செஞ்சாங்களே ஒழிய அவங்களுக்குன்னு தனி முதன்மைத்துவம் தனி முக்கியத்துவம் எதுவும் வழங்கப்படலையே. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ஸோ இறுதியாக விஜய் விஜய் அரசியல் கட்சி அறிவிச்சிட்டாரு. அவருக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கிற மாதிரியான பேச்சுக்கள் நல்லா தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அவர் நேற்று பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு பெரியார் திடலுக்கு போய் அங்கே மரியாதை செலுத்திட்டு வந்திருக்காரு. ஸோ திராவிட சிந்தனையில போறாரு அப்படின்னு அவர் மேலே விமர்சனங்கள் வைக்கப்படுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் பாஜக எதிர்ப்பு அரசியல் அப்படின்னு தன்னை காட்டிக்க முற்படுறாருன்னு பார்க்கலாம். மற்றபடி அவர் கொள்கை கோட்பாடெல்லாம் அவர் பேசுகிறது அவர் வந்து செயல்படுறதை வச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து பெரியார் சிலைக்கு வந்து இங்கே மாலை போடாத இயக்கங்களே கிடையாது. எல்லா இயக்கங்களும் மாலை போடுது. எடப்பாடி பழனிசாமி ஐயாவை பொறுத்த வரைக்கும் திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னாரு. ஆனால் அவரும் பெரியாருக்கு மாலை போடுறாரு. அந்த பக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னு தேசியத்தையும் திராவிடத்தையும் நினச்சி கட்சிக்கு பேர் சுட்டினார் ஐயா விஜயகாந்த். அவரும் பெரியாருக்கு மாலை போடுறாரு. கடைசியாக எல் முருகன் கூட ரெண்டாயிரத்தி இருபதுல மாநில தலைவர் இருக்கப்ப பெரியாரோட சமூக சீர்திருத்த கருத்துக்களை நாங்கள் ஏற்கிறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ எல்லா கட்சிகளுமே பண்ணுறதான் அவரும் பண்ணுறாரு. இதில் வந்து கூடுதல் அரசியலுங்கிறது பெரியார் திடலுக்கு போனது தான். அதில் இன்றைக்கி வந்து திராவிட தரப்பால் விஜய் குறி வைக்கப்படுறாரு, குறி வச்சு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அப்போ அந்த சமயத்தில் வந்து அதை மழுங்கடிக்கும் விதமாக செயல்படுத்துறதுக்காக செயல்படுறதுக்காக அவர் வந்து அங்கே போய் இது பண்ணியிருக்கலாம்.